அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த எல்லா பிரச்சனைகளுமே நம்ம தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை கொண்டு நம்ம நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்கும்போது சரியான பரிகார பலன்கள் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்மறை எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் முன்னேற்றம் காண்பது கடினம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் நேரிடலாம். இதற்கு உங்களுடைய கவனக்குறைவே காரணமாக இருக்கும். இதனை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. திறமையான முறையில் ஒழுங்கமைத்து பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை கொடுத்து அன்பை பெறுதல் என்ற கருத்தோடு இன்று பழகுவது நல்லது. இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகரித்து காணப்படலாம். இதனை தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி மற்றும் செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அமைதியான நாளாக அமையும். சௌகரியமான நாளாக அமையும். திருப்தியுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் பெரிதாக எதையோ சாதித்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று ரகசியத்தை காண்பீர்கள். நீங்கள் பணியாற்றக்கூடிய முறை உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சுதந்திரமான நிதி நிலைமைக்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். நீங்கள் எடுத்த முடிவு இன்று தவறாக போகலாம். எனவே முக்கியமான முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது.
பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணி சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவாடும் போது சில சிக்கல்கள் காணப்படலாம். இது இன்றைய நாளின் இனிமையை பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. உங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தையும் சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். இன்று குறைந்து காணப்படக்கூடிய தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். சில புத்திசாலித்தனமான திட்டமிடல் வெற்றியின் உச்சத்தை அடைய வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு ஆற்றுவதன் மூலமாக தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பண இழப்பு காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயாரின் உடல்நல பிரச்சனைகள் ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தியான பலனை பெறுவதற்கு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். எதிர்பார்ப்புடன் இன்று நன்மை தீமைகளை ஆலோசித்து அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை புரிந்து கொண்டு அவருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாள்வதில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். அதனால் தோள்களில் வலிகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். கூடுதல் பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு திட்டமிடலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றக்கூடிய பணியில் வளர்ச்சியை காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். கடமை உணர்ச்சி மற்றும் சேவை மனப்பான்மையோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இல்லத்தில் நடைபெற இருக்கக்கூடிய விழா குறித்து துணையிடத்தில் இணைந்து திட்டமிடுவீர்கள். உங்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படலாம். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்த ஆரோக்கியமாக காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய செயலிலும் எண்ணத்திலும் இது வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்பிற்கான சாத்தியம் உள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி செய்வதற்கான சாதகமான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி அதிகமானதாக காணப்படும். சேமிப்பு திட்டங்களில் சேர்வதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய பண தேவைகளை மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். உங்களுடைய உடலில் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்மறை எண்ணத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இல்லையெனில் முன்னேற்றம் காண்பது அரிது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். அதற்கு உங்களுடைய கவனக்குறைவே காரணமாக இருக்கலாம். இன்று திறமையான முறையில் ஒழுங்கமைத்து பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை கொடுத்து அன்பை பெறுதல் என்ற கருத்தோடு பழகுவது நல்லது. மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். இதனை தவிர்க்க முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி மற்றும் செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஓய்வெடுக்க முடியும். இன்று நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு மனதில் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இன்று அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களுடைய ஈகோ உணர்வை வெளிப்படுத்தாதீர்கள். நட்போடு அணுகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை திடீர் செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். சேமிப்பதற்கு என்று சிறிது பணத்தை ஒதுக்குவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உணவு முறையில் கவனம் தேவை. நீரை அதிகமாக பருகுவது சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த ஆற்றல் காணப்படும். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுடையது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவரும் தகுந்த பொருத்தமுடையவர்களாக இருப்பீர்கள். துணையிடத்தில் நேர்மறையோடு நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தை நன்கு பராமரியுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய நலனை மேம்படுத்தக்கூடிய பயனுள்ள முடிவுகளுக்கான திட்டங்களை மேற்கொள்வீர்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதனை எளிதில் செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பிறர் பார்த்து பின்பற்ற முடியாத பாணியில் பணியாற்றுவீர்கள். உங்களுடைய இந்த தனிப்பட்ட அணுகுமுறை உங்கள் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். ஒருவருக்காக மற்றவர் என்பது போல ஒருமித்த உணர்வோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமையோடு காணப்படுவீர்கள். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது உகந்த நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சகஜமாகவும் துடிப்போடும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருதுகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளில் கலந்து கொண்டு இன்றைய நாளை பயனுள்ளதாக ஆக்குவீர்கள். நீங்கள் மனதிற்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய பிரார்த்தனையில் ஈடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டமான நிலை காணப்படலாம். இன்று சூழ்நிலையை அனுசரித்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பதட்டத்துடனும் உணர்ச்சி வசப்பட்டும் காணப்படுவீர்கள். இதனை தவிர்த்து துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிறு வலி சாத்தியமாக உள்ளது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.